Welcome to the devil diary. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த உலகம் ஏன் அணு ஆயுதத்தை ஒரு முக்கியமான ஒரு பொருளாக நினைக்கிது அப்படின்னா, இதை கண்டுபிடிச்சி ஒரு நாட்டை அழித்து நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டுறதுனால அவங்களுக்கு என்ன தான் பெருமை? ஏன் ஒரு பாசம், ஒரு அன்பு நம்மளுக்கு இருக்கிறது தானே அவங்களுக்கும் இருக்கும், நம்மளுக்கு வர்ற ரத்தம் தானே அவங்களுக்கும் வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள வரமாட்டேங்குது. நம்மளுக்கு குழந்தைங்க இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்கும். நம்மளுக்கு அப்பா அம்மா இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் அப்பா அம்மா இருப்பாங்க. நம்மளுக்கு நம்மளோட உயிர் பெருசு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட உயிரும் பெருசு தானே. அப்போது நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, நாம தான் இந்த உலகத்தில் பெரிய ஆள், நம்மளை தவிர வேற எவனும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? அவங்க அவங்களோட சேஃபுக்காக இந்த மாதிரி அணு ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இது எங்களோட நாட்டுக்காக நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்னீங்கன்னா, அப்போ நீங்கள் தான் மனுஷங்க, அப்போ மற்ற நாட்டில் இருக்கிறவங்களாம் மனுஷனே கிடையாதா? ஏன் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சிக்காமல் நீங்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வரீங்க? இந்த மாதிரி அணு ஆயுத திட்டம்லாம் நம்மளுக்கு எதுக்கு? நம்மளை அழிக்கிறதுக்கு, ஒரு நொடியில் அழிக்கிறதுக்கு என்னென்னமோ திட்டத்தெல்லாம் கொண்டு வர்றீங்க, என்னென்னமோ ஆயுதத்தெல்லாம் கொண்டு வர்றீங்க. ஏன் நம்மளை பாதுகாக்க எதுவுமே கொண்டு வர மாட்டீங்க? அந்த மாதிரி எதையாவது கொண்டு வந்தீங்கன்னா அந்த மக்களுக்கு, மனுஷங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு நல்லதை தானே கொண்டு வரும். இந்த மாதிரி ஒரு அழிக்கணும், ஒரு நாட்டை அழிச்சு அவனை அழிச்சிட்டோம் நம்ம வாழ்ந்துடலாம், இதுக்கப்புறம் நான் தான்டா ராஜா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ம் இந்த உலகத்தில் எங்கெங்கேயோ இடங்கள்லாம் இருக்கு, அங்கெல்லாம் போய் அவங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கலாமே. ஆ அவங்கள அழிச்சு நம்ம தான் வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இயற்கை ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு ஒரு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்ருக்கு. அந்த மாதிரி அதையும் நீங்கள் புரிஞ்சிக்காம இன்னொரு நாட்டு மேலே அணு ஆயுதத்தை வீசுறது, அணு குண்டு வீசுறது, ராக்கெட்டை ஏவுறது, இந்த மாதிரி ஏவி நீங்கள் என்ன தான்டா பண்ண போகிறீங்க, என்ன தான் செய்ய போகிறீங்க? இந்த உலகத்தை நீங்களே அழிச்சிக்கலான் இருக்கீங்களா? ஆ ஒவ்வொரு வருஷமும் இயற்கை பாடம் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்குது. அந்த டைமில் மட்டும் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறீங்க. ஆனால் மற்ற டைமில் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒன்று சேர்ந்து நம்ம ஒத்துமையாக இருக்கணும், ஒத்துமையாக வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சதே கிடையாது. இந்த உலகத்தில் போட்டியும் பொறாமையும் எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு இடத்துல நிம்மதியாக சந்தோஷமாக நானாக சம்பாரித்து நானாக கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னா, என்னோட நான் எதிரியாக இருந்தாலும் சரி நண்பனாக இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒன்று நினச்சிட்ருப்பான். ஏய் அவன் வாழ்ந்துட்டுருக்கான்டா, செம்மையாக வாழ்ந்துட்டுருக்கான்டா, சூப்பராக வாழ்ந்துட்டுருக்கான்டா அப்படின்னு நினச்சா அது போட்டி. அவன் வாழ்ந்துட்டுருக்கான்ப்பா, நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு போயிட்டுருக்கான் அப்படின்னு நினச்சா இவன் இவன் வேலையை பார்த்துட்ருக்கான், அவன் அவன் வேலையை பார்த்துட்ருக்கான்னு போயிடும். இந்த மாதிரி இல்லாமல் அவன் வாழ்ந்துட்டுருக்கான், அவன் வாழ்கிற இடத்த நம்ம எதனா பண்ணியே ஆகணும். இவனை எதுவும் ஏதாவது ஒரு வழியில் நம்ம கெட்டதை உருவாக்கி அவனை வாழ விடாமல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ ஒரு மிகவும் மோசமான ஒரு தருணம். இந்த மாதிரி விஷயத்தை நம்ம செய்யலாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏன் யாரும் நினைக்க மாட்டீங்க? ம் ஏன் மற்றவங்களோ இல்லை நம்ம சார்ந்து இருக்கிறவங்களோ அவங்க வாழ்ந்தாங்கன்னா அவனை அழிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை எதுக்காக நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க? ஏன் அவன் வாழ்ந்தான்னா உன்னால் வாழ முடியாதா? ஆ அவன் இயற்கையான சூழலில் வாழ்ந்தாங்கன்னா இயற்கையை அழிக்க தான் உன்னால் முடியுமா? இயற்கையை காப்பாற்ற உன்னால் உன்னை சுற்றி நீ ஒரு புதிய இயற்கையான ஒரு சூழலை நீ ஏற்படுத்து, நீ வாழு. அவன் உன்னை பார்த்தா அவனும் இவன் இந்த அளவுக்கு வாழ்கிறான், இவனை விட நான் பயங்கரமாக வாழ்வேன்னு நீ அப்போ அதில் போட்டி போடு. போட்டின்றது நம்ம வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் மாற்றி அமைக்கணுமே தவிர அவன் அவனையும் அழிக்கிறதுக்காக போட்டியை தயவு செய்து உருவாக்காதீங்க. இந்த மாதிரி இருந்து நாட்டை நீங்களே வீணாக்கிக்காதீங்க. நாட்டையாக இருந்தாலும் நாடுன்ற விஷயத்தையே நீங்கள் தான் உருவாக்கிக்கிறீங்க. நாடுன்னா என்ன? மனுஷங்கள் வாழறதுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு எல்லைக்கோடுகள் நீங்களே உருவாக்கிக்கிறதா, இல்லை நம்ம தான் வாழணும் வேற எவனும் வாழவே கூடாது அப்படின்னு நீங்களே உருவாக்கிக்கப்பட்ட கோடா? எனக்கு புரியலை. சரி, அந்த அந்த விஷயமே எனக்கு அதிகமாக தெரியாததுனால அந்த விஷயத்துக்குள்ளேயே நான் வரலை. தயவு செஞ்சு நம்ம உழைக்கிறோம், நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கிங்க. நீங்கள் பாடுபடுங்க, நீங்கள் கஷ்டப்படுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்தவனை கஷ்டப்படுத்தி தான் நம்ம வாழணுன்ற ஒரு நோக்கத்தோடு வாழாதீங்க, வாழாதீங்க, வாழாதீங்க. அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நம்ம தான் முதல்ல இருக்கணும், நம்ம ரெண்டாவதாக போயிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறதுனால தான் ஒவ்வொரு நாடும் இன்றைக்கி அவனை அடித்தே ஆகணும், இன்றைக்கி அவன் மேலே ஏதாவது பண்ணியே ஆகணும், அவனை கொல்லணும்டா அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒவ்வொரு ஒரு கெட்ட கெட்ட எண்ணத்தை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க. அவனை அடித்து கிழிச்சிட்றேன்டா, இன்றைக்கி அவனை கொன்று ஏதாவது பண்ணிடுறேன்டா அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ ஒரு கேடுகெட்ட ஜென்மமாக இருக்கும். ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கணும் நம்ம? ஏ அவன் வாழ்ந்துட்டு இருக்கான்டா, இன்னைக்கு நான் வாழ்கிறேன்டா, நான் ஏதாவது பண்ணிக்கிறேன்டா, இன்னைக்கு பாடுறா டேய், நீங்கள் என் திறமையை பாடுறா அப்படின்னு இப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நாடு எங்கேயோ போயிடும், உங்கள் வாழ்க்கை அந்த உலகமே எங்கேயோ போயிடும். வருங்கால சந்த வருங்கால சந்ததிகள், ஓ இவங்கெல்லாம் இப்படி வாழ்ந்தாங்களா அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம முன்னோர்களை பற்றி நினச்சிட்டு இருப்போம், இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாழ்ந்தாங்களா, இவங்கெல்லாம் இவ்வளோ ஒரு கட்டடக்கலையோ இயற்கையையோ அழகாக உருவாக்கியிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கே பெருமையாக இருக்குது. நம்மளை பற்றி வருங்காலத்தில் எவனும் பேச மாட்டான். நீங்கள் கண் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் நம்மளை பற்றி வருங்கால சன்னதிகள் தயவு செஞ்சு கண்டிப்பாக பேசவே பேசாது. நான் அடித்து சொல்லுவேன், இவனெல்லாம் வாழ்ற வாழ்ந்ததெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா அப்படின்னு தான் சொல்ல வைப்பீங்களே தவிர, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்கடா, செம்மையாக வாழ்ந்தாங்கடா அப்படின்னு எவனுமே சொல்ல மாட்டான். நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற வேலை ஒவ்வொன்றும் கெட்ட கேவலமான அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நடக்கவே நடக்காத ஒரு உண்மை இதெல்லாம். நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் வருங்கால சன்னதிகள் சொல்லும், ஏய் இவங்கெல்லாம் என்னடா எந்த ஜென்மத்திலடா பிறந்திருப்பானோ அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பானோ. அதை நான் இந்த வீடியோவில் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. வருங்கால சன்னதிகள் கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு நீங்கள் வாழுவீங்க பாருங்க. உங்கள் சன்னதியே சொல்லும். அதாவது இப்போ உங்களுக்கு வயசாகி உங்களோட பேரனும் வந்து சொல்லுவான், டேய் என்னடா நீ வாழ்ந்த, என்னதான்டா நீ எங்களுக்காக சாதிச்ச அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவன் வந்து அவன்கிட்ட வந்து நீங்கள் சொல்லுவீங்க, நான் இது என்னால் முடிஞ்சது தான்ப்பா, நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு நீ தான் சொல்லுவ.
ஆனால் ஒவ்வொருவரும் வயசாகாமல் இருக்க மாட்டீங்க, அதே வயசுலேயே இருக்க போகிறது கிடையாது. இதே கேள்வியை ஒரு பேரன் ஒரு தாத்தா அப்படின்ற உதாரணத்துக்கு மட்டும்தான் நான் சொன்னேனே தவிர, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே அந்த மாதிரி கேள்வியை உங்கள்கிட்ட கண்டிக்க கண்டிப்பாக கேட்க வேண்டிய நேரம் ரொம்ப நாள்லாம் கிடையாது, நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ அவன் அவனும் தற்கொலை பண்ணிட்டு சாவ போகிறீங்க. நம்ம என்னதான்டா இனிமேல் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம் நம்ம பிள்ளை நம்ம பேரன் எல்லாருமே இப்படி ஏசுகிறாங்களே அப்படின்னு நினச்சி தற்கொலை பண்ணி சாகத்தான் போகிறீங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இது போன்ற வீடியோ எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டெவில் உங்களுக்காக எப்போவுமே இருக்கும்.